June மாத பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த ஜூன் மாதத்தினுடைய சிறப்பே என்னன்னா, ரொம்ப மாதமா இங்கேயே டேரா போட்டுட்டு உட்காந்துருந்தார் கடகத்திலேயே. யாரு? செவ்வா. அவர் சிம்மத்துக்கு போயிட்டார். அப்பாடா. அடுத்து புத பகவான் மிதுனத்தில் இருந்தவர் கடகத்துக்கு போயிட்டார். சூரியனும் குருவும் இணைந்து மிதுனத்தில் இருக்கிறார்கள். 12ல சனி இருக்கிறார். ராசி மேஷத்திலேயே, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷத்தில் சுக்கிரன் இருக்கிறார். 11இல் அதாவது கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து சிம்மத்தில் கேது. இப்படியாக துவங்குகிறது இந்த ஜூன் மாதம். உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை அள்ள போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகங்கள் பிறக்க போகிறதுங்கிறத என்னோட ஸ்டைல்ல நீங்கள் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்க்க போகிறீர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், துலாம் ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் தான் விடிவு காலம் பிறக்க போகிறது என்று சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த 8ஆம் இடத்திலே மறைந்திருந்த குரு பகவான் இப்பொழுது 9ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். 9ஆம் வீடு. ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா, ஓடி போனவனுக்கு சார் பாத்தீங்கன்னா சார் இந்த தாயத்தை கட்டிட்டு ராத்திரி 12 மணிக்கு கூட நீங்க சுடுகாடு, நான் ஏன் 12 மணிக்கு சுடுகாடு போவேன், அந்த மாதிரி நான் ஏன் ஊரை விட்டு ஓடி போறேன்? நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க. ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருனா நான் ஓடி போகணுமா? உங்களை யாரும் ஓடி போக சொல்லலை. இதை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போகலாம், அவ்வளவு தைரியத்தை தருவார் குருன்னு அர்த்தம் அதுக்கு. அப்போ 9ஆம் இடத்தில் குரு. அடுத்ததாக துலாம் ராசிக்காரர் இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டே என்னன்னா, 6ஆம் இடத்து சனி. 6 என்பது என்னன்னா ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடியவர், கொடுக்கக்கூடிய இடம் 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது உங்களுக்கு வேலை வாங்கி தரார். சனி பகவான் ஒர்க்கு தரார். ஒர்க் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. உலகத்திலே ஒரு மனிதனின் முதுகெலும்பு, ஒரு மனிதனின் பெருமை என்ன என்றால் அவருடைய பணி தான் அவருடைய பெருமை. வாழ்க்கையிலே நீங்க என்னவா இருக்கீங்கிற அந்த பணி, என்ன வேலையில இருக்கீங்கிறது தான் உங்களுடைய தரத்தை நிர்ணயிக்கிறது. இல்லை சார் அப்படின்னா வந்து பாட்டம் லெவல் ஜாப்ஸ் பண்றவங்களுக்குலாம் தரம் இல்லைங்கிறீங்களா? நான் அப்படி சொல்ல, வேலைக்கே போகாம ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் நான் சொல்றேன். வேலைக்கு போகணுங்கிறது அடிப்படை, அதுதான் உங்களுடைய முகவரின்னு சொல்ல வரேன். வேலைக்கு போறது தான் அந்த எண், அந்த எண்ணுங்கிறது தான் வேலைக்கு போறீங்க. இன்னையிலேருந்து நீங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, ரைட், இனிமே ஜெயிச்சிருவீங்க. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். 6ஆம் இடத்தில் சனி பகவான் வரும் பொழுது வேலைக்கு போகணுங்கிற எண்ணத்தை உருவாக்குவார்.
முன்பெல்லாம் வந்து அந்த எண்ணங்கள் நம்முடைய தீவிரமாக இருந்தது. இப்ப அந்த வேலை அப்படிங்கிற விஷயத்துல விசுவாசமே ரொம்ப கம்மியா போச்சு. நான் பார்க்கிறேன், மீடியா, இந்த மீடியா உலகமாகட்டும் அல்லது இன்றைய இளைஞர் சமுதாயமாகட்டும், 3 மாசம் இந்த கம்பெனியில் இருக்கான், பக்கத்துல திரும்பி பார்த்தா அடுத்து இந்த கம்பெனியில் வேற ஒருத்தன் வந்துட்டான், அவன் அந்த கம்பெனிக்கு போயிட்டான். 3 months one தடவை ஜம்ப் பண்ணி போயிட்டே இருக்கான். ஒரு ஸ்டேட்டஸை பார்க்க முடியுதா சார்? 30 seconds jump பண்ணி ஓடிடுறோம். நம்ம பொறுமையெல்லாம் போச்சு. 100 பக்க புக்கு 300 பக்க புக்கு படித்தவங்க தான் நம்மலாம். ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்கறது, அதுக்குள்ளே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஓடுறோம். பொறுமை இல்லை, பொறுமை இல்லை. 6ஆம் இடத்திலே சனி பகவான் வரும்பொழுது அந்த பொறுமையை சொல்லித் தருகிறார். நான் சொல்லும் போது உங்களுக்கு ஜாலியா இருக்கும், ஆனால் அதுல இருக்க சாரத்தை புரிஞ்சுக்கிங்க. 6ஆம் இடத்தை சனி பகவான் விசுவாசத்தை சொல்லித் தருகிறார். முதலில் ஒரு கம்பெனியில் வேலை செய்றீங்க, உங்க ஓனரோ அல்லது அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய சேர்மனோ அந்த மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். அதுதான் உலகின் மிகப்பெரிய பரிசு. நம்மளை நம்பி ஒரு வேலை கொடுக்குறாங்க, இந்தப்பா இதில் ஒரு 10 லட்சம் இருக்கு, இதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நம்பி கொடு, அது பெரிய விஷயம். இந்த நம்பிக்கையை சம்பாதிக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் வராது. அந்த 6ஆம் இடத்தை சனி பகவான் உங்களுக்கு அந்த விசுவாசத்தை, நட்பெயரை வாங்கி தருகிறார், தடைகளை உதை தருகிறார். எதிர்த்து நில், எதிரியே இல்லை, நம்பிக்கை கொள். முதல்ல எதிரியே இல்லைன்னு நீங்க நினைச்சு பழகுங்க. இந்த உலகம் ஒரு சிறிய உலகம். இதுல யார் யாருக்கு எதிரி? எல்லோரும் இந்த இடத்துல எல்லாரும் பிழைக்க தான் வந்திருக்கோம். எதிரி என்பது யாரும் இல்லை. அப்ப 5ஆம் இடத்து ராகு உங்களுக்கு IVF, IUI போன்ற விஷயங்கள்லாம் பண்ணி எப்படியாவது அந்த குழந்தை கொடுத்துருவார். அசுர தயாநிதி ராகுன்னு பேரு. ராகுக்கெல்லாம் தோல்வியே கிடையாது. சில கிரகங்கள் நண்பர்களே, ராகுவை போல, சனியை போல, செவ்வாயை போல இவர்களுக்கெல்லாம் தோல்வினா என்னன்னே தெரியாது. They don't know what is தோல்வி. தோல்வின்னு ஓ அப்படி ஒன்று இருக்கா, அப்படியா தோல்வியா, நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறதா அந்த ராகு பகவானுடைய குணம். அந்த 5 குடையவன் வந்து ராகு வந்து 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது எப்படியாவது உங்களுக்கு ஒரு குழந்தை உண்டாக்கிறார். உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எண்டோமெட்ரியம் திக்னஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லை, யுட்ரஸ் வளர்ச்சி இல்லை, கருமுட்டைகள் வளர்ச்சி இல்லை, என்னென்னமோ சொல்றான். டாக்டரே சொல்லிட்டார் சார், கருமுட்டையெல்லாம் வளராதுன்னு சொல்லிட்டார். டாக்டரே சொல்லிட்டார் சார், மொட்டிலிட்டியே இல்லைன்ட்டார் சார். டாக்டர் தானே சொன்னாரு, கடவுள் ஒன்றும் சொல்லியே. கடவுளுங்கிறவர் தான் உச்ச நீதிமன்றம். அவர் சொன்னா சொன்னதுதான். அவர்கிட்ட போனீங்களா, கடவுள் முடிவு செய்தால் என்ன வேணாலும் நடக்கும், அற்புதங்கள் நடந்துவிடும். 5ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவானை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது குரு பகவானின் பொன்னான பார்வை 5ஆம் இடத்தில் வரும் பொழுது குரு சண்டால யோகம் உருவாகி குழந்தை பிறக்க போகுது. இதுல இதெல்லாம் நல்லா தான் இருக்கு ஜூன் மாத பலன்கள்ல. அதுக்கு அடுத்து வரக்கூடியது தான் ட்விஸ்ட்.
ராசிநாதன் 1 8க்குடையவர் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். 8க்குடையவன் 7ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஆபத்துகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல பிரிவினை ஏற்படும். துலாம் ராசிக்காரர்கள் மனைவியோட மிகப்பெரிய சண்டை ஏற்பட போது ஜாக்கிரதையா பார்த்துங்க. யுத்தம் வரும், யுத்தமே வரும். காரணம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு மிக மோசமான ஒரு அமைப்பு. சுக்கிரன் 8ஆம் வீட்டில் மறைவது, ராசிநாதனாகவும் இருக்கிறார், கலத்திரக்காரகனாகவும் இருக்கிறார், 8க்குடைய மாங்கல்ய ஸ்தானாதிபதியாகவும் இருக்கிறார். அவர் மறைவது என்பது மிக மோசமான ஒரு விஷயத்தை கொடுக்கிறது. அடுத்து 11ஆம் இடத்தில் பாதகாதிபதி வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் கேது செய்ய வேண்டிய எல்லா வேலையும் சூரியனே எடுத்து செய்வார். சேரவர் யாரு? ஹெச்ஓடி செய்ய வேண்டிய, சூரியன் செய்ய வேண்டிய வேலையை கேது செய்கிறார். திரும்பவும் சொல்றேன், சேரவர் யாரு? கேது. கேதுக்கு யாராவது அட்வைஸ் பண்ண முடியுமா? இல்லை யார் அட்வைஸ் ஆகுது கேது கேட்பாரா? யார் அட்வைஸுமே கேட்க மாட்டார். ஏன்னா கேது த டான், கிரகங்களில் மிகவும் பலம் வாய்ந்த ஒரு கிரகம் கேது. அதுக்கப்புறம் ராகு, அப்புறம்தான் சூரியனே. கேது சூரியனின் பணியை எடுத்து செய்ய போகிறார். பாதகாதிபதி சூரியனின் பணியை. ஹிருதயம், மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா அப்பாவை பார்த்துக்கணும். அப்பாவை இழக்கும் நேரம்னே சொல்லலாம், தைரியமா சொல்றேன். ரொம்ப ஜாக்கிரதையா அப்பாவை பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைக்கும் நேரம். துலாம் ராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் நிறைய பிள்ளையாரை வணங்கணும், இதுக்கு போகணும், பிரத்யங்கராவை வணங்கணும். தெரிந்தே ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கு மன்னிப்பே கிடையாது என்பதுதான் உலக நியதி. தெரியாமல் செய்த தந்தாதான் அது பேர் தவறு, தெரிஞ்சு பண்ணா அது பேர் தப்பு. தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கிடையாது. இறைவனிடம் மட்டும்தான் அதுக்கு மன்னிப்பு உண்டு. அதனால பிரீத்தி பண்ணிக்கணும். துலாம் ராசிக்காரர்கள் செய்த தவறை உணர வேண்டும். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தொழில் வளர்ச்சியை தருவார், வேலைக்கு போக வைப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பது உண்மை. யாராவது தெரியும் இப்ப தப்பு பண்ணிட்டேன் சார், நான் வருந்துறேன்னா வருந்திருங்க, சரி பண்ணிருங்க. அல்லாம கேது துரத்தி துரத்தி கொள்வார். ஏன்னா கேது வந்து பாம்பு, சர்ப்பம் என்று அறியப்படுகிறார். கேது கோர்ட்ல மன்னிப்பே கிடையாது யாராக இருந்தாலும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. பிள்ளையாரை வழிபடுங்கள். ஏதேனும் தவறு செய்திருந்தால் அதற்கு வருந்தி சரி செய்து விடுங்கள். ஆகையினாலே இந்த மாதம் என்பது மிக மிக அதிர்ஷ்டங்களை தரும் மாதமாக கருதப்படுகிறது. எப்படின்னா, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிர்ணயிக்கிறதே ராகு பகவான் தான். இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறார். சனியுடைய மித்திரன் ராகு, சுக்கிர மித்திரன் ராகு என்பது போல சனிக்கும் மித்திரன் நண்பன் ராகு சனியினுடைய பணியை எடுத்து செய்கிறார். மிகச் சிறப்பான அதிர்ஷ்டங்களை தரப்போகிறார். சனி இந்த கார்னர்ல மீனத்திலையும் குரு மிதுனத்திலையும் இருந்து உங்களை இந்த உலகத்தில் இருக்க எல்லாரையும் ரட்சிக்க போகிறார்கள். குரு மிதுனத்தில் இருக்கும் குருவோடு சேர்ந்த சூரியனும் சேர்ந்திருப்பதால், கிரகங்களோட ஹெச்ஓடி சூரியன் அவரும் சேர்ந்திருப்பதால் குரு மிக அதிக பலம் பெறுகிறார். ஒரு பிரபலத்துவத்தை உண்டாக்குகிறார். சூரிய பகவான் ஒளி பொருந்திய பிரகாசத்தை உண்டாக்குகிறார்.
மேஷத்திலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் காதலை உருவாக்க தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். மேஷத்திலிருந்து துலாத்தை பார்க்கிறார். காதல் திருமணம் செய்தவர்கள், பிரிந்த தம்பதியினர்கள், இவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை ஏற்பட்டு மிகச் சிறப்பாக இருக்க போகிறீர்கள். கேது 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அனுகூலங்களை தருகிறார் செவ்வாயோடு சேர்ந்து. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா பெனாங்கிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவில் இருக்கிறவங்க இப்போ பேரா, கோலாலம்பூர், பெனாங் போன்ற இடத்தெல்லாம் வார வாரம் வருகிறேன். மலேசிய மக்களை சந்திக்கிறேன். டைரக்ட் அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மலேசியாவில் இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கும் வருகை தாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.